எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா kanguva திரைப்படத்தை பற்றி முக்கியமான ஒரு அப்டேட் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தோட அந்த ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து இருந்துச்சு. ஸோ அக்டோபர் பத்து கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும், செம்மையாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக யாரும் நினச்சி கூட பார்க்கல, அக்டோபர் பத்து kanguva திரைப்படம் வரப்போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுலேருந்து உண்மையிலே வந்து கொஞ்சம் அந்த எதிர்பார்ப்பு வீணாக போயிடுச்சு, ஏமாற்றம் தான் மிஞ்சினுச்சு. இருந்தாலும் வந்து எப்போ வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகுமா, அப்படி இல்லைன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற இந்த கேள்வி பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்கள் மத்தியில் இருக்க தான் செஞ்சிச்சு. பட் ஆனால் வந்து kanguva திரைப்படம் கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வரப்போகுது அப்படிங்கிறத நான் பெருசாக நம்பினேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூர்யா சாருக்கு வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதே சமயம் இந்த படத்தோட பட்ஜெட்டு கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பட்ஜெட்டில் ஒரு படத்தை வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த படத்தை சரியாக ரிலீஸ் பண்ணலைன்னா உண்மையிலே அந்த தயாரிப்பாளரோட தயாரிப்பாளரோட பேர் பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். ஸோ இண்டஸ்ட்ரியில் கேட்டு பார்த்திங்கன்னா தெளிவாகவே புரியும். அப்படியே வந்து இவர் வந்து ஃபெயிலியர் ப்ரொடியூசர்ப்பா, இவரால் வந்து ஒரு ஒரு படத்தை வந்து தயாரித்து அந்த படத்தை வந்து சரியான நேரத்துக்கு கொண்டு வரவே முடியாது, தொடர்நடிகை ப்ரொடியூசர் அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேரெல்லாம் வந்து ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜாவுக்கு வரப்போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் நினச்சாலும், பட் ஆனால் வந்து இப்படியாப்பட்ட ஒரு பேர் வந்து வந்துடுச்சு. இருந்தாலும் வந்து இந்த படத்தை வந்து சரியான ஒரு டேட்டில் சோலோவாக ரிலீஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இவ்வளோ நாள் இவங்க வந்து திட்டமிட்டாங்க. ஸோ அதன்படி தான் அக்டோபர் பத்துன்னு முடிவு பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டேட் தள்ளி போனதுனால நவம்பர் பதினாலு கண்டிப்பாக வரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ உலக மக்கள் மத்தியில் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பட் ஆனால் வந்து இசை வெளியீட்டு விழா ரொம்ப கிராண்டியாக நடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காண்டி வந்து ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சுமூகமான ஒரு முடிவு தான் வந்துச்சு. பட் ஆனால் வந்து இந்த ஆடியோ லான்ச்சுக்காண்டி இவங்க ஏகப்பட்ட திட்டமிடல் வந்து கையில் வச்சுருந்தாங்க. அதன்படி வந்து நேரு ஸ்டுடியத்தில் இந்த ஆடியோ லான்ச்சை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வந்து யோசிச்சாங்க. பட் ஆனால் இப்போ கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, நேரு ஸ்டேடியத்தில் kanguva திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்குங்க. ஒரு சைடு வந்து அக்டோபர் பத்து படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு சூழலில் படத்தை வந்து இவங்களால சரியாக அந்த டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை. சரியான ஒரு எப்படி சொல்கிறதுனா சூர்யா ரசிகர்கள் மத்தியில் எதிர்ப்பை தான் சந்தித்தாங்க. அதே மாதிரி நேரு ஸ்டேடியத்தில் இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சை நடத்தலாம் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டுமே இருந்துச்சுங்க. ஏன்னா கேஷுவலாக வந்து ஒரு பெரிய ஹீரோவோட படத்தோட ஆடியோ லான்ச்லாம் பார்த்தீங்கன்னா நேரு ஸ்டேடியத்தில் தான் நடக்கும். இது வழக்கமான ஒன்று தான். அந்த வரிசையில் சூர்யா சாரோட kanguva திரைப்பட ஆடியோ லான்ச்சும் இதில் தான் நடக்கணும். சாமானிய மக்கள் நம்ம எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயந்தான். பட் ஆனால் வந்து பர்மிஷன் கிடைக்கல. ஏன்னா இவங்க குறிச்சிருக்கிற டேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட். கிட்டத்தட்ட இந்த டேட்டில் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து எப்படி சொல்கிறதுனா மாணவ மாணவிகளுக்கு ஊக்கமளிக்கிற விதமாக விளையாட்டை மேம்படுத்துறதுக்காண்டி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்த போகிறதா ஒரு செய்தி வந்திருக்குங்க. ஸோ அதனால தான் நேரு ஸ்டேடியத்தில் kanguva படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகிறதில்ல. ஏன்னா இந்த நிகழ்ச்சி நடக்குதுல்ல, அதனால இந்த நிகழ்ச்சி கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது இந்த படத்தோட ஆடியோ லான்ச் எங்கே நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க டிஸ்கஷன் மேற்கொண்டாங்க. ஸோ அதன்படி சரியான ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக வந்து பல பேர்த்துக்கு வந்து தெரிஞ்ச ஒரு இடம் தான். ஆல்ரெடி வந்து ஒரு சில ஈவெண்ட் வந்து சினிமா சம்பந்தமாக இந்த காலேஜில் நடந்திருக்குங்க. ஸோ இந்த காலேஜோட நேம் பார்த்தீங்கன்னா சாய்ராம் காலேஜ், சென்னையில் தான் இருக்குது. ஸோ இந்த காலேஜில் மிக கிராண்டான ஒரு ஆடியோ லான்ச் kanguva திரைப்படம் சம்பந்தமாக நடக்க போகுது. ஸோ இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து ஏகப்பட்ட விவிஐபிகள் வந்து கலந்துக்க போகிறாங்க. இந்த படத்தில் நடித்தவங்க நடித்தவங்க மட்டும் இல்லாமல் பாலிவுட்லேருந்து ஒரு சில விவிஐபிகள் வந்து கலந்துக்க போகிறாங்க. அதே மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு சில பேர் வந்து கலந்துக்க போகிறாங்க. யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் வந்து இன்னும் கையில் கிடைக்கலைங்க. ஆனால் விவிஐபிகள் இந்த ஆடியோ லான்ச்சில் கண்டிப்பாக கலந்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அதே சமயம் இந்த ஆடியோ லான்ச் நடத்த போகிற அந்த நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தீபாவளி பக்கத்தில் இருக்கிற நாள். ஸோ இன்னும் சொல்ல போனால் பத்து நாளில் தீபாவளி. ஸோ அதுக்கு முன்னாடி kanguva திரைப்படத்தோட ஆடியோ லான்ச். ஸோ இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா இந்த ஆடியோ லான்ச் வந்து எப்படி ரீச் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வியாக இருக்குது. என்ன ஏன்னா மக்கள் எல்லாருமே வந்து தீபாவளி அந்த ஃபெஸ்டிவலுக்காண்டி பர்ச்சேஸ் பண்ணுறதுல குறியாக இருப்பாங்க. ஸோ இதுக்கு மத்தியில் ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்களா அப்படிங்கிறது தான் என்னோட பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. பட் எனிவே அக்டோபர் இருபதாம் தேதி இதுக்கான பதில் கிடைச்சிரும். ஸோ இந்த ஆடியோ லான்ச் வந்து அக்டோபர் இருபது கண்டிப்பாக நடக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் இந்த ஆடியோ லான்ச்சில் கண்டிப்பாக வந்து kanguva திரைப்பட சாரி kanguva திரைப்படத்தோட முக்கியமான ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு அப்டேட்டுன்னு சொல்லலாம். இல்லை இந்த படம் சம்மந்தமான இரண்டாவது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆடியோ லான்ச் நடத்துகிறப்பே ஒரு அந்த படத்தோட ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணுறது வழக்கம். அந்த மாதிரி இந்த படம் சம்மந்தமான இன்னொரு ட்ரெய்லர் கண்டிப்பாக வெளில வரும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. அதே சமயம் இந்த படத்தோட த்ரீ டி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் சம்மந்தமான பின்னணி வேலைகள் அனைத்தும் வந்து அதிதீவிரமாக வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த படம் வந்து சோலோவாக தான் வருது. ஏன்னா இந்த டேட்டில் வந்து எந்த ஒரு திரைப்படமும் வெளியில் வரலை. ஸோ இந்த டேட் kanguva ஒதுக்கப்பட்டிருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லாருமே சேர்ந்து எடுத்த ஒத்த முடிவு. ஏன்னா இந்த kanguva திரைப்படம் தமிழ் சினிமாவின் முக்கியமான ஒரு அடையாள படமாக உருவாக போகுது. ஸோ இந்த படம் வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்திய சினிமாவின் முக்கியமான ஒரு அடையாளமாக உருவாக போகுது. ஸோ இந்த படத்தில் விஷயம் இருக்குது. இந்த படத்தில் ஏகப்பட்ட ஆச்சரியங்கள் கொட்டி கிடக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க ஹாலிவுட் படத்தை பார்த்து அது அதுக்கப்புறம் வந்து படங்கள்னால் இப்படி தான்ப்பா எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை நமக்கு வந்து ஹாலிவுட் படம் தான் கொடுத்துச்சு. அந்த அனுபவத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி kanguva திரைப்படத்தோட அனுபவம் இருக்க போகுது. இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் நான் வழக்கமாக சொல்கிறது தான், சிறுத்தை சிவானா யார் அப்படிங்கிறத இந்த உலகம் ஒட்டு மொத்தமாக தெரிஞ்சுக்க போகுது. ஸோ இதுவரை கமர்ஷியல் டைரக்டராக இருந்த சிவா இவங்களோட கெரியரில் முக்கியமான ஒரு திருப்பு முனையாக kanguva திரைப்படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த படம் சம்பந்தமான ஃபஸ்ட்டு சிங்கிள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆனால் இரண்டாவது சிங்கிள் வந்து பெப்பி சாங்கு. ஸோ முதல் பாடல் வந்து நெருப்பு பாடல், சம்மர் ரீச்சு, ஏகப்பட்ட பேர்த்துக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இரண்டாவது பாடல் வந்து லவ் ட்ராக்கு. ஸோ இந்த பாடல் வந்து கண்டிப்பாக அக்டோபர் இருபது ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடச்சிருக்குங்க. ஸோ சூர்யா சாரோட ரசிகர்களுக்கு இனிமேட்டு வந்து கொண்டாட்டம் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் kanguva திரைப்படத்தோட ரிலீஸு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூர்யா நாற்பத்தி நாலு படம் சம்பந்தமான ரிலீஸு. ஸோ கிட்டத்தட்ட சூர்யா நாற்பத்தி நாலு திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். பட் ஆனால் ஒரு சில வேலைகள் இருந்ததுனால அதில் என்னால் கவனம் செலுத்த முடிஞ்சிச்சு, இதில் என்னால் கவனம் செலுத்த முடியல. ஓகேங்களா? ஸோ இந்த kanguva படத்தை பற்றி பேசுகிறப்ப இதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். சூர்யா நாற்பத்தி நாலு படத்தோட முழுமையான படப்பிடிப்பு இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த படம் வந்து எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சூர்யா நாற்பத்தி நாலு படம் சம்பந்தமான ரிலீஸ் டேட்டை உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன். ஸோ kanguva திரைப்படம் தேவிஸ்ரீ பிரசாத்தோட முக்கியமான ஒரு திரைப்படம். இவர் தான் இசையமைப்பாளர். ஸோ பிரித்து மேய போகிறாரு.
எழுதி வச்சிங்க, kanguva கண்டிப்பாக வந்து அறநூறு கோடி அசால்ட்டாக அடிக்கும். இது என்னோட நம்பிக்கை, கண்டிப்பாக அடிக்கும். அந்தளவுக்கு ஒர்த்தபுளான ஒரு திரைப்படமாக உருவாக போகுது, உருவாகியிருக்கு. ஸோ இந்த ஆடியோ லான்ச்சில் ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் நமக்காண்டி காத்திருக்குங்க. அக்டோபர் இருபது நோட் பண்ணி வச்சுக்கிங்க, kanguva திரைப்படத்தோட ஆடியோ லான்ச். ஓகேங்களா?